கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ஐந்து புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாற்றப்பட்ட வாழ்க்கை, சவுலின் மாற்றப்பட்ட வாழ்க்கை குறித்து நாட்களிலே நாம் படித்து தியானித்து வருகிறோம். இதுவரை நாம் கற்ற சில காரியங்கள். முதலாவதாக சவுலினிடத்தில் ஆரம்ப நாட்களிலே விசுவாசம் பொங்கி வழிந்தது. இரண்டாவதாக ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு மனுஷன். மூன்றாவதாக அவன் கேட்ட கேள்விகளுக்கு ஆண்டவர் விளக்கங்களை கொடுத்தார். அனனியா கேட்ட கேள்விகளுக்கு விளக்கங்களை கொடுத்தார் என்று சொல்லி வேதத்தில் இதுவரை நாம் சிந்தித்தோம். விசுவாசம், விண்ணப்பம், விளக்கம், மூன்று காரியங்களை பார்த்தோம். இப்பொழுது நான்காவதாக விஜயம். என்ன விஜயம்? அனனியா அவனை விசிட் பண்ணுகிறான். யாரை? சவுலை. அவனுடைய விஜயம், விசிட். அதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். சில வசனங்களை நாம் பார்ப்போம். முதலாவதாக அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல். தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான்.
அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே, இந்த யூதாவின் வீட்டிலே என்ற வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணி கொள்ளுங்கள். அநேகர் இந்நாட்களிலே சவுல் ஆண்டவருக்கு தன்னை ஒப்புக் கொடுத்தது அனனியா வீட்டிலே என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். யூதா இந்த மனுஷனை குறித்து நீளமாக ஆழமாக பெற்ற நாட்களிலே நாம் பார்ப்போம். யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். யூதாவின் வீட்டிலே சவுல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அனனியா அங்கே போக ஆண்டவரால் அனுப்பப்படுகிறான். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். பதிமூணு. அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். பதினஞ்சு. அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். பதினாறு. அவன் என்னுடைய நாமத்தை நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார் என்று வாசிக்கிறோம். அனனியா செல்கிறான். அங்கே ஆண்டவர் அவனை குறித்து சொல்லும் பொழுது, சவுல் என்பவன் என் நாமத்தை குறித்து பறைசாற்றப்படவும் என் நாமத்தின் நிமித்தம் பாடுபடவும் அவனை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொன்ன உடனே திருப்தியோடு சந்தேகம் நீங்கி உற்சாகமாக அனனியா செல்கிறான். எங்கே செல்கிறான்? யூதாவின் வீட்டுக்கு. யார் இந்த யூதா? கொஞ்ச நாட்கள் கழித்து பார்ப்போமே. பதினேழு. அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து, யூதா வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கை வைத்து, சகோதரனாகிய சவுலே, இதற்கு முன்பு சத்துருவாகிய சவுலே, இப்போ மாற்றப்பட்ட வாழ்க்கை அல்லவா, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும் படிக்கும். நம்பர் ஒன், நீ பார்வையடைய வேண்டும். இரண்டாவதாக பரிசுத்தாவியினாலே நிரப்பப்படும் படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். சரியான கட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஏன்னா இன்றைய நாட்களில் உள்ள முக்கியமான ஒரு கள்ள போதனை என்ன தெரியுமா? இந்த கள்ள போதகர்கள் எல்லாம் யாரையெல்லாம் அவர்களை ரட்சிப்பின் சந்தோஷத்தை கெடுத்து வஞ்சிக்கிறார்களோ அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். என்ன கள்ள போதனை? சவுல் தமஸ்கு சாலையிலே ரட்சிக்கப்பட்டான், அனனியாவிடத்தில் வந்து ஆவியை பெற்றான். எப்படி இருக்கு? ரோட்டிலே ரட்சிக்கப்பட்டான், வீட்டிலே ஆவியை பெற்றான். இந்த போதனை. எனவே பரிசுத்த ஆவியானவரை பெறுவது இரண்டாம் அனுபவம். முதலாவதாக ரட்சிப்பு, இரண்டாவதாக ஆவியானவருடைய ஆளுகை, ஆவியானவருடைய அபிஷேகம் என்று சொல்லி வஞ்சிக்கக்கூடிய திருட்டுத்தனமான கள்ள போதனை.
சவுல் ரட்சிக்கப்பட்டது ரோட்டிலா வீட்டிலா? ரோட்டில் என்ன நடந்துச்சு? தமஸ்கு சாலையில என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? இயேசுனா யாருன்னே தெரியாது அவனுக்கு. ஆண்டவரே நீர் யாருன்னு கேட்கிறான். ஆண்டவர் சொல்றார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்றார். நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? உடனே ஆண்டவர் சொல்லியிருக்கலாம், நீ ரட்சிக்கப்படணும், நீ பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதெல்லாம் சொல்லல. ஊருக்குள்ள போ, அங்கே உனக்கு சொல்லப்படும். ஊருக்குள்ள என்ன நடந்துச்சு பார்க்க போறோம் கொஞ்ச நேரத்துல நம்ம பார்ப்போமே. அப்போ தமஸ்கு ரோட்டில் நடந்தது அனுபவம் அல்ல, அதிர்ச்சி. ஆத்தும ரட்சிப்பு அல்ல, அதிர்ச்சி, குருட்டாட்டம், அவமானம். கைலாகு கொடுத்து அவனை கூட்டிட்டு போனாங்க. பசி, பட்டினி, இதுதான் ரோட்டில் நடந்துச்சு. ரட்சிப்பு நடந்துச்சா? இல்லையே. அதற்கு மார்க்கமே இல்லையே, அதற்கு ஆதாரமே இல்லையே. அப்போ ரட்சிப்பு எங்க நடந்துச்சு? ரோட்டிலையா வீட்டிலையா? பார்த்துருவோமா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், the scripture should interpret the scripture. வேதம் வேதத்தை விளக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு புரியும், கள்ளப்போதகர்களுக்கு கூட புரியும். எப்படி? அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். ரட்சிப்பு எங்க நடந்துச்சு, பாவ மன்னிப்பு எங்க நடந்துச்சு என்று பார்க்க போகிறோம். சரியா? அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு முதல் கவனமா கவனிங்க. பொதுவா நீங்க கவனமா கவனிக்கிறது இல்ல. வேதத்தை தினத்தந்தி மாதிரி வாசிப்பீங்களே ஒழிய தியானத்தோட வாசிக்கிறது இல்ல. எனவே கவனமா கவனிங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அனுபவத்தை சவுல் திரும்ப திருப்பி இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே திரும்பவும் சொல்கிறான். அந்த அனுபவத்தை எப்படி? பன்னிரெண்டு பாருங்க. அப்பொழுது வேத பிரமாணத்தின்படியே பக்தி உள்ளவனும் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனுமாகிய அனனியா என்னும் ஒருவன் என்னிடத்தில் வந்து நின்று, என்னிடத்தில்னா சவுலிடத்தில், சகோதரனாகிய சவுலே, அதே வாக்கியம் தானே, சகோதரனாகிய சவுலே பார்வை அடைவாயாக என்றான். அந்நேரமே நான் பார்வையடைந்து அவன் ஏறிட்டு பார்த்தேன். பதினாலு. அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும் நீதிபரரை தரிசிக்கவும் அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். பதினைந்து. நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சகல மனுஷருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாயிருப்பாயாக. ஆமா, பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்தாவியினால் நிரப்பப்படும்படிக்கும் அப்படிங்களா வாஸ்தவம். ஒன்பதாம் அதிகாரத்துல இங்க பாருங்க பதினாறு, ரொம்ப முக்கியமான வசனம். இந்த இரண்டாம் அனுபவம் என்று கதைக்கக்கூடியவர்களுக்கு கர்த்தருடைய வேதம் கொடுக்கக்கூடிய கட்டளை, கற்றுக் கொடுக்கக்கூடிய வசனம். கள்ளப்போதனை எச்சரிக்கை. ரட்சிப்பு எங்க நடக்குது சவுல் வாழ்க்கையில? திரும்பவும் ரோட்லையா வீட்டிலையா?
பதினாறாம் வசனம் பாருங்க. இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான் என்று வாசிக்கிறோம். சவுலின் பாவங்கள் போக அவன் கழுவப்பட்ட அனுபவம், பாவ மன்னிப்பு பெற்ற அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம். ரோட்டிலையா இந்த வீட்டிலையா? வீட்டில் நீ சொன்னா நீங்கள் உண்மையுள்ளவர்கள், இல்ல ரோட்டில் நீ சொன்னா நீங்கள் பொய்யர்கள். ரோட்டிலே அதிர்ச்சி, வீட்டிலே அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம். அப்போ ஒன்பதாம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படும் அனுபவம், இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ரட்சிப்பின் அனுபவமாக விளக்கப்படுகிறது. ரட்சிக்கப்பட்ட பின் பரிசுத்தாவியானவர் அல்ல, பரிசுத்தாவியானவர் வரும் பொழுதுதான் ரட்சிப்பு. அதை குறித்து தான் வேதத்திலே வாசிக்கிறோம். திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். எபேசியர் ஒன்னு பதிமூணு, ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் இருந்தாதான் பாவத்திலிருந்து விடுதலை. தீத்து மூணு அஞ்சு, பரிசுத்தாவியின் புதிதாக்குதலினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆவியானவர் இல்லை என்றால் ரட்சிப்பு இல்லை. ரட்சிக்கப்பட்ட பின் பரிசுத்தாவியானவர் அல்ல, பரிசுத்தாவியானவர் வந்தால்தான் ரட்சிப்பு. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சவுல் ரட்சிக்கப்பட்டது, சவுல் பரிசுத்தாவியானவரை பெற்றது, இதெல்லாம் ரோட்டிலே நடந்த அனுபவம் அல்ல, வீட்டிலே நடந்த அனுபவம். ரோட்டிலே ரட்சிப்பு, வீட்டிலே பரிசுத்தாவி என்று சொன்னால் பாவம். அது தப்பான போதனை. விளங்கிக் கொள்ளுங்கள். விளக்காமல் உங்களை குழப்புகிறவர்களை விரட்டி அடியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வேத புரட்டன் ஒருவனை நீ கண்டால் ஒன்னு விலகு அல்லது விரட்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஜாக்கிரதையாக இருங்கள். வேதத்தை கருத்தாக கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு அதிகாரத்தை ஒப்பிட்டு பாருங்கள். The scripture interprets the scripture. வேதம் வேதத்தை விளக்குகிறது. ஜாக்கிரதையாக இருந்து வசனத்தை கற்றுக்கொள்ள நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். ஆக அனனியா விஜயம் பண்ணினான். விஜயம் பண்ணி அவனுடைய விஜயத்தாலே சவுலுக்கு வித்தியாசமான அனுபவங்கள் வந்தன என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக நாலாவதாக விஜயம், ஐந்தாவதாக விசுவாசிகள். விசுவாசிகள் அவனிடத்திலே ஐக்கியம் வைப்பதற்கு வந்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். என்ன வாசித்தோம்? சகோதரனாகிய சவுலே, சத்துருவாகிய சவுலாக இருந்தவன் ஒரு காலத்திலே, இப்பொழுது அனனியா சேர்ந்து கொண்டான், யூதா சேர்ந்து கொண்டான். எங்கே? அவனுடைய வீட்டிலே தானே சவுலுக்கு ஞானஸ்நானம் பெற்றான், அங்கே தானே ரட்சிக்கப்பட்டான், அங்கே தானே பரிசுத்தாவியானவரை பெற்றான். வீட்டிலே முதலாவதாக அனனியா, இரண்டாவதாக யூதா, மூன்றாவதாக மற்றும் சகோதரர்கள், பின்பு வரப்போகிற பர்னபா, இப்படிப்பட்ட விசுவாசிகள் எல்லாம் சேர்ந்து கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இப்பொழுது சவுலுக்கு பெற்ற நாட்களிலே பவுலுக்கு பெரிய சந்தோஷம். காரணம், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது, எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவன் தாடியிலே வடிகிறதும் அவன் அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று சொல்லி நூற்று முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்திலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். இப்பொழுது சவுலுடைய பிளைண்ட்னஸ், அவனுடைய குருட்டாட்டம் நீங்கியது. அவனுடைய கண்களிலே அவனுடைய வாழ்க்கையிலே ஒளி பிரவேசித்தது, பிரகாசித்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒருவருக்கொருவர் உடன் ஊழியக்காரர்களாக மாறத்தக்கதாக எல்லாரும் இணையக்கூடிய ஒரு காட்சி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் உண்டான காட்சி காணப்படுகிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக நான்காவதாக விஜயம், ஐந்தாவதாக விசுவாசிகளின் கூட்டம், ஆறாவதாக வைராக்கியம். சவுல் இப்பொழுது ஆண்டவருக்குள்ளான அனுபவங்களை பெற்றுக்கொண்ட பிறகு வைராக்கியம், சுவிசேஷத்தின் வைராக்கியம், பக்தி வைராக்கியம் அவனுடைய வாழ்க்கையிலே பிரவேசித்தது என்று சொல்லி அவனை குறித்து பார்க்கிறோம். இருபதாம் வசனம் அப்போஸ்தலர் ஒன்பது இருபது முதல். தாமதமின்றி, கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணல, தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான் என்று சொல்லி நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். உடனடியாக பக்தி வைராக்கியம் அவனை ஆட்கொள்ள அதிகமான அபரிவிதமான தைரியத்தை பெற்று ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பித்தான். இந்த தைரியம் எப்படி வந்தது? பரிசுத்த ஆவியானவரால் வந்தது. எப்படி? ஆவியானவரை பெற்றுக்கொண்டானே, யூதா வீட்டிலே அனனியா ஊழியத்திலே பெற்றுக்கொண்டானே. ஆவியானவர் தைரியம் கொடுப்பாரே. பயமுள்ள ஆவியை கொடாமல் பலம், தெளிந்த புத்தி, அன்பு ஆகியனவற்றை கொடுக்கக்கூடிய ஆவியானவர். ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வேதத்தில் என்ன வாசிக்கிறோம்? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஆவியை பெற்றான், உடனே சாட்சியாக மாறினான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆவியானவர் அருளப்படுவதன் நோக்கம் ஆடு திருடுவதற்காக அல்ல, ஆத்தும ஆதாயம் பண்ணுவதற்காக. ஆவியானவர் அருளப்படுவதின் நோக்கம் காட்சி பொருளாக இருப்பதற்காக அல்ல, சாட்சிகளாக ஜீவிப்பதற்காக என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வைராக்கியமுள்ள ஒரு மனுஷனாக, ஒரு விசுவாசியாகிய சவுல் மாறினான் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அவன் சொன்ன சுவிசேஷத்தின் சாரம் என்ன? நிறைய சுவிசேஷத்தின் செய்திகளை சவுல் கூறியிருக்க, பவுல் என்ற இனிமே பேசுவோமே, பவுல் கூறியிருக்க, முதலாவதாக அவன் சொன்ன உண்மை என்னவென்றால் இருபதாம் வசனம், தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். ஆண்டவருடைய குமாரன். குமாரன் என்ன அர்த்தம்? பிள்ளையா, மகனா?
மைந்தனா என்ன அர்த்தம்? சரியான அர்த்தம். கிரேக்க மொழியிலே மூன்று வார்த்தைகள் உண்டு. குமாரன் என்ற வார்த்தை ஒன்று பையாஸ், இன்னொன்று டெக்னாஸ், இன்னொன்று ஹுயாஸ். பையாஸ்னா பிறந்த பிள்ளை, தனக்கு பிறந்த பிள்ளை, தன் ரத்தத்தில் உருவான பிள்ளை. பிறகு இன்னொரு வார்த்தை டெக்னாஸ், என்ன வார்த்தை? தத்து பிள்ளை. ஆஃபனேஜில் போய் ஒரு பிள்ளை தத்தெடுத்துட்டு வரோமே அந்த பிள்ளை. மூன்றாவதாக ஹுயாஸ், அதற்கு என்ன அர்த்தம்? ரிவீலர், ரெப்ரசன்டேட்டிவ், வெளிப்படுத்துகிறவர், பிரதிநிதி என்ற அர்த்தம். பிள்ளை என்றால், குமாரன் என்றால் வெளிப்படுத்துகிறவர், பிரதிநிதி என்ற அர்த்தமாம். இயேசு தேவனுடைய குமாரன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த குமாரன் என்ற வார்த்தைக்கு கிரேக்க மொழியிலே புதிய ஏற்பாட்டிலே ஹுயாஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இயேசு தேவனுடைய குமாரன்னா இயேசு தேவனை வெளிப்படுத்துகிறவர், தேவனுடைய பிரதிநிதி என்ற அர்த்தமாம். சரியான விளக்கம் யோவான் ஒன்று பதினெட்டு. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, உன்னத ஒளிகளிலே வாசம் பண்ணுகிறவராயிற்று, பட்சிக்கிற அக்கினி ஆயிற்று. ஆக தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பின்ன அவர் மடியில் இருக்கக்கூடிய அவருடைய ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்துகிறார். தேவனை யாரும் காண முடியாது, கண்டதில்லை. ஆனால் குமாரனாகிய இயேசுவின் மூலம் அவரை காண முடியும். இயேசு தேவன். அப்படியா? ஆமா, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மாம்சத்திலே வெளிப்பட்ட தேவன் யார்? இயேசு. அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன். யாரு? இயேசு. அவர் மேலான தேவன், அவர் மகா தேவன், அவர் மெய்யான தேவன். எங்கே? ரோமர் ஒன்பது ஆறு, தீத்து ரெண்டு பதிமூணு, ஒன்னு யோவான் ஐந்து இருபது. மேலான தேவன், மெய்யான தேவன், மகாதேவன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேதத்தை படித்தவர்களிடத்திலே கேட்டு படியுங்கள். மாறாக சும்மா அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று கதை விடாதிருங்கள். கருத்தாக வேதத்தை கற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சரியா? இன்னும் சில காரியங்களை குறித்து இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது விபரீதம், பலவிதமான விபரீதங்களை பவுல் சந்தித்ததாக வேதத்திலே பார்க்கிறோம். சரி, ஒரு தடவை நம்ம சொன்ன எல்லா விதமான அம்சங்களையும் பாயிண்ட்ஸையும் திரும்ப ஒருக்க நம்ம செக் பண்ணுவோமா? மாற்றப்பட்ட சவுலுடைய வாழ்க்கையிலே நாம் சொல்லப்பட்ட சில சங்கதிகள், சத்தியங்கள், அம்சங்கள். முதலாவதாக அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது விசுவாசம், இரண்டாவதாக விண்ணப்பம், மூன்றாவதாக விளக்கம், நான்காவதாக விஜயம், ஐந்தாவதாக விசுவாசிகள், விசுவாசிகளின் கூட்டம். ஆறாவதாக வைராக்கியம், வைராக்கியத்தோடு ஆண்டவரை குறித்து தேவனுடைய குமாரன் என்று அறிவித்தான். ஏழாவதாக விபரீதம், விபரீதமான சில காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே விளங்கின. இப்பேற்பட்ட ஒரு சீஷனை, இப்பேற்பட்ட ஒரு விசுவாசியை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லையே, விபரீதம். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை, புதிதாக வந்த ஒரு இளைஞனை, விசுவாசியை கொல்ல பார்த்தார்களே. எங்கே? சில வசனங்களை பார்க்க போகிறோம். இருபத்தி மூன்றாம் வசனம், அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி மூன்று. அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். விபரீதம். இன்னும் இருபத்தி ஆறாம் வசனம், சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே பன்னிரு அப்போஸ்தலருடனே சேர்த்துக் கொள்ள பார்த்தான். அரவணைத்துக் கொள்ள வேண்டுமே, ஆஹா, அப்படி செய்யவில்லை. அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள் என்று சொல்லி அந்த பகுதியிலே வாசிக்கிறோம். இனிமே என்ன செய்ய? யூதர்கள் சொந்த இனம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்போஸ்தலர்கள் கிறிஸ்தவ இனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இனிமே எங்க போவான்? புறஜாதி இனம், புற மதஸ்தவர்கள், அங்க போய் பார்ப்போம், சுவிசேஷத்தை அங்கே போய் சொல்லுவோம் என்று பார்த்தால் அங்கே என்ன நடந்தது? இருபத்தி ஒன்பது அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி ஒன்பது, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். அவர்களும் அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள். யூதர்களைப் போல, தன்னுடைய சொந்தக்காரர்களைப் போல அவர்களும் கொலை செய்ய எத்தனித்தார்கள். விபரீதங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே நிகழ ஆரம்பித்தன என்று சொல்லி பார்க்கிறோம். சத்தியத்தை சொன்ன அவனுக்கு விரோதமாக சதி திட்டங்கள் உருவாகின என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சதி திட்டங்கள் உருவாகின என்று சொல்லி பார்க்கிறோம். என்ன செய்வான் ஒரு புதிய விசுவாசி? என்ன செய்வான்? ஓடி போனான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எங்கே? அரபி தேசத்திற்கு ஓடி போனதாக கலாத்தியரிலே நாம் காண்கிறோம். கலாத்தியர் முதலாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். கலாத்தியர் ஒன்னாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது பதினொன்னு முதலாகவே வாசிப்போமே. நீளமான ஒரு வசன பகுதி இருந்தாலும் என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் வாசியுங்கள். கலாத்தியர் ஒன்னு பதினொன்னு முதல். மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின்படியானது அல்ல என்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் அதை ஒரு மனுஷனாலும் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை. இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். நான் யூத மார்க்கத்தில் இருந்தபோது என்னுடைய நடக்கை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆமா. தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி. ஆமா. பதினாலாம் வசனம், என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்திலே தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தேன். வைராக்கியம், ஆமா. அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன் தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக. கொஞ்சம் இதுல நிறுத்திக் கொள்வோமா?
தம்முடைய குமாரனை இயேசு கிறிஸ்துவை நான் புறஜாதிகளிடத்திலே சுவிசேஷமாய் அறிவித்தேன். சுவிசேஷம்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துன்னு அர்த்தம். இது அரை சுவிசேஷம், இது கால் சுவிசேஷம், இது பூரண சுவிசேஷம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. சுவிசேஷத்தை பூரணமாய் அறிவித்தேன் அப்படின்னு பவுல் சொல்றான் பிற்றைய நாட்களிலே. ஆனா ஆனா கால் சுவிசேஷம், அரை சுவிசேஷம், முக்கா சுவிசேஷம், முழு சுவிசேஷம் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரே சுவிசேஷம் ஆண்டவர். இங்கிலீஷ்ல gospel, God plus spell, gospel தெரியுமா? ஆங்கிலோ சாக்சன் வேர்ட். காட்னா தேவன், ஸ்பெல்னா வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அந்த வார்த்தை என்னது? அந்த காஸ்பல் என்னது? அந்த சுவிசேஷம் என்னது? குமாரன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இயேசுவை ஒருவர் உங்களிடத்தில் சொல்லும் பொழுது சுவிசேஷத்தை உங்களிடத்தில் அறிவிக்கிறார் என்பது பொருளாகும். சுவிசேஷம் என்றால் இயேசு. அதை மட்டும் குறிப்பாக தெளிவாக நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்கிறான்? அரேபியாவுக்கு ஓடிப்போவதாக பார்க்கிறோம். பதினாறாம் வசனம் மீண்டும், தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்த போது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவர்களிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்திற்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன். மூன்று வருஷம் சென்ற பின்பு அதற்கு பிறகு மீண்டும் அப்போஸ்தலரிடத்திலே போவதாக அடுத்த வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். அரபி தேசத்திற்கு ஓடிப்போன ஒரு மனுஷன், அங்கேயும் தேவன் இருக்கிறாரே, அங்கேயும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் உண்டே. அரபி தேசத்திற்கு ஓடிப்போய் ஆண்டவருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்வதாக வேதத்திலே வாசிக்கிறோம். திரும்ப மீண்டும் எருசலேமுக்கு வந்ததாகவும் வேதத்திலே அவனை குறித்து நாம் பார்க்கிறோம். சீஷர்களுடைய தொகை இன்னும் பெருக ஆரம்பிக்கிறது. சீஷர்களிடத்தில் வந்து தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய ஆவிக்குரிய அனுபவங்களை பவுல் சொல்வதாக அங்கே அடுத்த வசனத்திலிருந்து தெளிவாக வாசிக்கிறோம். ஐயா, யூதர்கள் வெறுத்தார்களே, சீஷர்கள் நம்பவில்லையே, அங்கே கிரேக்கர்கள் அவனை கொலை செய்ய எத்தனை பண்ணினார்களே, அந்த சூழ்நிலையிலே ஓடி போனவன் திரும்பி வந்தானே, அவனுக்கு யாராவது வலக்கரம் கொடுத்தார்களா? அவனுக்கு யாராவது ஆதரித்தார்களா? ஒருவருமே கிடையாதா? அதுதான் எட்டாவதாக. ஏழாவதாக என்ன பார்த்தோம்? விபரீதம். எட்டாவதாக என்ன பார்க்க போகிறோம்? வலக்கரம். வலக்கரம்னா ரைட் ஹேண்ட்.
வலக்கரமாக இருந்த ஒரு மனுஷன் அவன் பவுலை சப்போர்ட் பண்ணியதாக, ஆதரித்ததாக வேதத்தில் வாசிக்கிறோம். எங்கே வாசிக்கிறோம்? அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்துக் கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பர்னபா பவுலோடு சேர்ந்து கொண்டான். பவுல் பர்னபாவோடு சேர்ந்து கொள்ள முடிந்தது. அவன் மூலமாக மீண்டுமாக பவுல் அறிமுகப்படுத்தப்பட்டதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இமைப்பொழுது என்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டு மீண்டும் சேர்த்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லவில்லையா? அதுபோல இமைப்பொழுது ஆண்டவர் அவனை விட்டு விலகி இருந்தது போல காணப்பட்டாலும் சீக்கிரமாக விசுவாசிகளோடு அவன் சேர்ந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் ஆவண செய்தார். அவனுக்கு வலக்கரம் கொடுத்து அவனை ஆதரித்தது பர்னபா. பர்னபா என்றால் ஆறுதலின் மகன் என்று அர்த்தமாம். ஆறுதலின் மகன் அவனை அரவணைத்துக் கொண்டான் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பவுல் தன்னுடைய ஊழியங்களை ஆரம்பிக்க, ஆசரிக்க, அனுசரிக்க புறப்பட்டு விட்டான். அவனோடு சேர்ந்து நாமும் புறப்பட ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மாற்றப்பட்ட பவுல் திருச்சபைகளை மற்றும் மக்களை, புறஜாதி மக்களை ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்தவும், அவர்களை ஆறுதல் படுத்தவும், அவர்களுக்கு அறிவுரை வழங்கவும், ஆலோசனை கொடுக்கவும், சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை விசுவாசிகளாக மாற்றவும் தெய்வ பயத்தோடு புறப்பட்டு விட்டான். அவனோடு சேர்ந்து நாமும் புறப்படுவோமா? பல காரியங்களை ஆண்டவரிடமிருந்து அவன் மூலமாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும், எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சமூகத்தில் எங்களை வழிநடத்தினீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மாற்றப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நாங்கள் சிந்திக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை கொடுத்தீர். அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. மாற்றப்பட்ட விசுவாச வாழ்க்கையிலே விசுவாசம் உண்டு, விண்ணப்பம் உண்டு, விளக்கங்களுக்கு விடை உண்டு. ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே மட்டுமல்ல, ஆவிக்குரிய மக்களின் விஜயங்கள், அவ்வப்போது அந்யோன்ய ஐக்கியங்கள் எங்களுக்கு உண்டு. விசுவாசிகள் எங்களை சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் எங்களை சூழ்ந்து நிற்பார்கள். எனவே எங்களுக்கு பயம் இல்லை, பலன் உண்டு. ஆவிக்குரிய வைராக்கியத்தோடு இந்த உலகத்திலே இன்னும் திருச்சபையிலே நாங்கள் வாழ முடியும். என்னென்ன விபரீதங்கள் சூழ்ந்தாலும் வலக்கரம் கொடுக்க உம்முடைய பிள்ளைகளை நீர் வைத்திருக்கிறீர். இதையெல்லாம் மனதிலே வைத்து மாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கையை, மறுபிறப்பின் ஜீவியத்தை நாங்களும் கடைபிடித்து முன்னேறி செல்ல கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.